வணக்கம். இது Tamilwin காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு நான் கிருத்திகா கிருஷ்ணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். குற்றம் நிரூபிக்கப்பட்டால் ஐந்து கோடி ரூபாய், செல்வம் அதிரடி. இடியுடன் கூடிய மழை, யாழ் மக்களுக்கு வெளியான அறிவிப்பு. அரச எதிர்ப்பு பேரணியில் பங்கேற்க மாட்டேன், காரணங்களை பகிரங்கமாக முன்வைத்து மஹிந்த. பேஸ்புக் பயன்படுத்தும் இலங்கை பெண்களுக்கு அதிர்ச்சி, படங்களை வைத்து நடக்கும் வியாபாரம். உத்தியோகபூர்வமாக ஒதுக்கப்பட்ட வாகனங்கள் நாமல் எடுத்துள்ள முடிவு. இந்திய பாகிஸ்தான் வெடிப்புச் சம்பவங்களினால் இலங்கைக்கு அச்சுறுத்தலா? யாழ்ப்பாணத்தில் வீடற்ற மக்களுக்கு அரசின் மகிழ்ச்சி செய்தி. இலங்கையில் கொலைகளை செய்பவர்களின் சொர்க்க பூமியாக மாறும் துபாய், தலைமறைவாகியுள்ள பதினைந்து பேர். தொடர்வென விரிவான செய்திகள். தனது பெயருக்கும் கௌரவத்திற்கும் பங்கம் விளைவிக்கக்கூடிய வகையிலும் அரசியலிலிருந்து ஒதுக்கக்கூடிய வகையிலும் இணைய ஊடகங்கள் ஊடாக பல குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ள நடராஜா பெஞ்சமின் கனகரத்தினம் என்பவருக்கு எதிராக சட்டத்தரணி ஊடாக இழப்பீடு கோரிக்கை கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். நடராஜா பெஞ்சமின் கனகரத்னம் என்பவருக்கு எதிராக சட்டத்தரணியூடாக கோரிக்கை கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளேன். அவரிடம் ஐந்து கோடி ரூபாய் நஷ்டஈடு கோரியுள்ளேன். எனது அரசியல் நடவடிக்கையை அதல பாதாளத்திற்குள் கொண்டு செல்கின்ற ஒரு சூழலை ஏற்படுத்துகின்ற வகையில் அவர் தனது கருத்துக்களை தெரிவித்துள்ளார். உண்மைக்கு புறம்பான கருத்துக்களை கூறியிருக்கிறார். அவரது கருத்துக்கள் எனக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தியுள்ளது. அந்த வகையில் நடராஜா பெஞ்சமின் கனகரத்னம் இதற்கு ஆதாரத்துடன் பதில் கூற வேண்டும். இதனை தொடர்ந்து நீதிமன்றத்தை நாட உள்ளேன். அவரது குற்றச்சாட்டுக்களை நீதிமன்றத்தில் நிரூபிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அந்த வகையில் என் மீது அவர் சுமத்திய குற்றச்சாட்டுக்களை நீதிமன்றத்தில் நிரூபிக்க வேண்டும். மேலும் இதுவரை இலங்கையில் உள்ள நீதிமன்றங்கள் அல்லது காவல் நிலையங்களில் எனக்கு எதிராக எந்த முறைப்பாடுகளும் அல்லது விசாரணைகளும் இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனவே நடராஜா பெஞ்சமின் கனகரத்னம் நீதிமன்றில் தகுந்த ஆதாரங்களை நிரூபிக்க வேண்டும். தவறும் பட்சத்தில் மன உளைச்சலையும் கௌரவத்திற்கு களங்கத்தை ஏற்படுத்தியமைக்காக ஐந்து கோடி ரூபாய் நஷ்டஈட்டை அவர் வழங்க வேண்டும். வடக்கு மாகாணத்திலும் திருகோணமலை மாவட்டத்திலும் காலை வேளையிலும் மழை பெய்யக்கூடிய சாத்தியம் நிலவுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஊவா, தென் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டருக்கும் அதிக பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது.
மேல், தென், சப்ரகமுவ, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை மாவட்டத்திலும் அதிகாலை வேளையில் பனிமூட்டமான நிலை நிலவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக அதிகரித்து வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி நுகேகொடையில் எதிர்க்கட்சிகளின் ஏற்பாட்டில் நடைபெறவுள்ள அனுர அரசுக்கு எதிரான பேரணியில் தான் பங்கேற்கப் போவதில்லை என முன்னாள் ஜனாதிபதியும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவருமான மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
இந்த அரசு எதிர்ப்பு பேரணியில் தான் பங்கேற்காதமைக்கு இரண்டு காரணங்கள் உள்ளன என்றும் அவர் குறிப்பிட்டார். தங்காலையில் தினமும் என்னை பார்க்க வரும் மக்களை தவறவிட முடியாது என்பதாலும், தங்காலையிலிருந்து நுகேகொடை வரை பயணம் செய்வதில் கூடுதல் நேரத்தை செலவிட வேண்டியிருப்பதாலும் நுகேகொடையில் நடைபெறவுள்ள அரசு எதிர்ப்பு பேரணியில் நான் பங்கேற்க மாட்டேன். இருப்பினும் அரசுக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் ஏற்பாடு செய்துள்ள பேரணியில் எனக்கு எந்த வெறுப்பும் இல்லை. இந்த பேரணியை நினைத்து நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நிகழ்வில் நான் பங்கேற்காதது சிலரால் தவறாக புரிந்து கொள்ளப்படலாம் என்றும் அவர் தெரிவித்தார். எனினும் இருபத்தி ஓராம் திகதி நுகேகொடையில் நடைபெறவுள்ள அரசு எதிர்ப்பு பேரணியில் மக்களை திரட்டும் நோக்கில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ நேற்று முன்தினம் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைமையகத்தில் ஒரு கலந்துரையாடலை நடத்தினார். இந்த கூட்டத்திற்கு பிறகு ஊடகங்களிடம் பேசிய நாமல் ராஜபக்ஷ, எதிர்க்கட்சிகளால் நுகேகொடையில் நடத்தப்படும் அரசு எதிர்ப்பு பேரணியில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி முக்கிய பங்கு வகிக்கும் என்றும் அவர் தெரிவித்தார்.
சமூக வலைதளங்களில் பெண்களின் புகைப்படங்களை பயன்படுத்தி போலி பக்கங்களை உருவாக்கி அதன் மூலம் பணம் சம்பாதித்ததாக கூறப்படும் சந்தேக நபர் ஒருவர் நேற்று கொழும்பில் கைது செய்யப்பட்டுள்ளார்.
திருமணமான பெண்ணொருவர் அளித்த முறைப்பாட்டிற்கு அமைய குறித்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அனுமதியின்றி தனது புகைப்படங்களை பயன்படுத்தி பேஸ்புக் பக்கம் ஒன்று உருவாக்கப்பட்டுள்ளதாக முறைப்பாடு அளித்தவர் குற்றம் சாட்டியுள்ளார். முறைப்பாட்டை தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் சந்தேக நபர் பல பெண்களின் புகைப்படங்களை பயன்படுத்தி இதுபோல ஏராளமான பேஸ்புக் பக்கங்களை உருவாக்கியது அம்பலமானது. அத்துடன் ஒவ்வொரு பக்கத்திலும் பத்தாயிரம் முதல் இருபதாயிரம் பின்தொடர்பவர்களை சேர்த்ததுடன் குறித்த பக்கத்தை ஆயிரம் ரூபாய் முதல் இரண்டாயிரம் ரூபாய் வரையிலான விலையில் விற்பனை செய்திருந்தது தெரியவந்துள்ளது. மேலும் சந்தேக நபர் பத்துக்கும் மேற்பட்ட பேஸ்புக் பக்கங்கள் மூலம் இந்த மோசடியில் ஈடுபட்டிருந்ததும் தெரியவந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை தலா ஐந்து லட்சம் ரூபாய் பிணையில் விடுவிக்க கொழும்பு தலைமை நீதிபதி அசங்க உத்தரவிட்டார். எனினும் பிணையில் விடுவிக்கப்பட்ட பின்னரும் சந்தேக நபரின் செயற்பாடுகள் உன்னிப்பாக கண்காணிக்கப்படும் என்றும் அவர் இதுபோன்ற மோசடிகளில் தொடர்ந்து ஈடுபட்டால் அது குறித்து நீதிமன்றத்திற்கு அறிக்கை சமர்ப்பிக்கப்படும் என்றும் அதிகாரி நீதிமன்றில் தெரிவித்தார்.
தனக்கும் தமது சக நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் உத்தியோகபூர்வமாக ஒதுக்கப்பட்ட வாகனங்கள் தேவையில்லை என கூறி அந்த மூன்று வாகனங்களையும் சுகாதார அமைச்சகத்திடம் ஒப்படைக்க முடிவு செய்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ அறிவித்துள்ளார்.
நாடாளுமன்றத்தில் உரையாற்றுகையில் அவர் இதனை குறிப்பிட்டார். நாட்டின் சுகாதார சேவைகளை வலுப்படுத்தும் ஒரு நல்லெண்ண முயற்சியாக இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக குறிப்பிட்டார். ஜனாதிபதி நான்கு மணி நேரம் முப்பது நிமிடங்கள் வரவு செலவு திட்ட உரையை வழங்கியதாகவும் அடுத்த ஆண்டும் அதே உரையை ஆவலுடன் எதிர்பார்ப்பதாகவும் நாமல் ராஜபக்ஷ கூறினார். அரசியல் வேறுபாடுகள் இருந்தாலும் அரசாங்கத்தின் நடவடிக்கைகளால் பொதுமக்கள் வழிகெடுக்கப்படுவதாக அவர் விவரித்தார். இத்தகைய நடவடிக்கைகளை அம்பலப்படுத்த எதிர்க்கட்சிகள் ஒன்றுபட்டு நிற்கும் என்றும் அவர் வலியுறுத்தினார். நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறவுள்ள பேரணி தொடர்பாக எதிர்க்கட்சிகள் அனைத்திடமும் பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டுள்ளதாகவும் அனைத்து கட்சிகளும் அதில் பங்கேற்கும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார்.
இந்தியா மற்றும் பாகிஸ்தான் ஆகிய நாடுகளின் அண்மைய நாட்களில் இடம்பெற்ற வெடிப்புச் சம்பவங்கள் காரணமாக இலங்கைக்கு எவ்வித பாதுகாப்பு அச்சுறுத்தலும் கிடையாது என அறிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் புலனாய்வு பிரிவினர் மிகுந்த கூர்மையாக செயல்பட்டு வருவதாகவும் இதனால் இலங்கையின் பாதுகாப்பு தொடர்பில் எவ்வித பிரச்சினைகளும் கிடையாது எனவும் அவர் தெரிவித்தார். இலங்கைக்கு இவ்வாறான அச்சுறுத்தல்கள் தொடர்பில் எவ்வித தகவல்களும் கிடைக்கப்பெறவில்லை என அவர் தெரிவித்தார். இலங்கையின் பாதுகாப்பு தரப்பினர், குறிப்பாக முப்படையினரும் போலீசாரும் தேசிய பாதுகாப்பு தொடர்பில் அதிகூடிய கவனத்தை செலுத்தி வருவதாக அவர் தெரிவித்தார். இதனால் தேசிய பாதுகாப்புக்கு எவ்வித அச்சுறுத்தல்களும் கிடையாது என அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். இதேவேளை போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபடும் சிலர் அந்த தொழில்களிலிருந்து விடுபட விரும்புவதாக தெரிவித்துள்ளனர் என தாம் குறிப்பிட்டதாக அவர் தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபடும் நபர்கள் அந்த நடவடிக்கையில் இருந்து விடுபட விரும்புவது ஆரோக்கியமான விடயமே என அவர் தெரிவித்தார். பாதாள உலக குழு உறுப்பினர்கள் இலங்கைக்கு வர ஆர்வமாக இருக்கின்றார்கள் என தாம் குறிப்பிடவில்லை என அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாண குடாநாட்டில் இடம்பெயர்ந்துள்ள ஒவ்வொரு குடும்பத்திற்கும் அடுத்த மூன்று முதல் நான்கு ஆண்டுகளுக்குள் வீடுகள் கட்டி முடிக்கப்படும் என அரசாங்கம் அறிவித்துள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான பாதீட்டின் இரண்டாம் வாசிப்பு மீதான மூன்றாம் நாள் விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டார். இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரையிலான முந்தைய அரசாங்கத்தின் வீடமைப்பு திட்டங்கள் கடுமையாக விமர்சித்த அவர் அறுபத்தி நான்காயிரத்து நானூற்று ஏழு வீடுகள் கட்ட இலக்கு நிர்மாணிக்கப்பட்ட போதிலும் ஆயிரத்து அறுநூற்று நாற்பத்தி ஏழு வீடுகள் மட்டுமே கட்டி முடிக்கப்பட்டதாக தெரிவித்தார். அவற்றில் பல வீடுகள் யானை தாக்கும் இடங்களிலும் தண்ணீர் மற்றும் வீதி வசதிகள் இல்லாத காட்டுப்பகுதியிலும் கட்டப்பட்டதால் மக்கள் குடியிருக்கவில்லை என்றும் அவர் குற்றம் சாட்டினார். இந்த முறை பாதீட்டில் தோட்ட சமூக மக்களுக்காக இரண்டாயிரத்து ஐநூறு வீடுகள் கட்ட ஐந்து தசம் ஆறு பில்லியன் ரூபாயும் கொழும்பு மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் அடுத்த மூன்று ஆண்டுகளுக்குள் ஐயாயிரம் வீடுகளை நிர்மாணிக்க பதினைந்து பில்லியன் ரூபாயும் ஒதுக்கப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கில் மோதல்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இரண்டாயிரத்து நானூற்று நாற்பத்தி ஐந்து வீடுகளை நிர்மாணிக்க இந்த ஆண்டு மூன்று தசம் எட்டு பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் வீடொன்றுக்கு தலா பதினைந்து லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதுடன் இது மற்ற பிரதேசங்களில் வழங்கப்படும் பத்து லட்சம் தொகையை விட அதிகமாகும். ஏனெனில் அங்கு கட்டுமான செலவுகள் கூடுதலாக உள்ளன. மேலும் வடக்கில் முந்தைய ஆட்சியில் சுமார் ஐந்தாயிரம் குடும்பங்கள் வீடுகளை இழந்து தகர கொட்டகைகளில் தங்க வைக்கப்பட்டதாகவும் அவர்களுக்கான வீடுகளுக்கு அத்திவாரம் மட்டுமே போடப்பட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆண்டு யாழ்ப்பாணம், வவுனியா, மன்னார் ஆகிய பிரதேசங்களில் ஆயிரத்து தொள்ளாயிரத்துக்கும் மேற்பட்ட வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டுள்ள நிலையில் அடுத்த மூன்று தொடக்கம் நான்கு ஆண்டுகளுக்குள் யாழ்ப்பாண குடா நாட்டில் இடம்பெயர்ந்த ஒவ்வொரு குடும்பத்திற்கும் வீடுகளை கட்டி முடிக்கும் பணி நிறைவு செய்யப்படும் எனவும் அவர் தெரிவித்தார்.
கொலை உள்ளிட்ட குற்றங்களுக்காக இன்டர்போலால் சிவப்பு பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட எண்பத்தி இரண்டு இலங்கை குற்றவாளிகளில் பதினைந்து பேர் ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது.
நாட்டின் பாதுகாப்பு படையினர் இதை உறுதிப்படுத்தியுள்ளனர். இது தொடர்பில் ஏற்கனவே இன்டர்போலுக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. சிவப்பு அறிவிப்புகளை பெறுபவர்களை நாட்டின் பாதுகாப்பு படையினர் உன்னிப்பாக கண்காணித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. கடந்த அக்டோபரில் பாதாள உலகில் கைது செய்யப்பட்ட பிரபல போதைப்பொருள் கடத்தல்காரரான லலித் கன்னங்கராவை விரைவாக நாடு கடத்த துபாய் போலீசார் நடவடிக்கை எடுத்தனர். எனினும் லலித் கன்னங்கரா துபாய் உயர்நீதிமன்றில் மேன்முறையீடு செய்துள்ளதால் வழக்கு முடியும் வரை இலங்கைக்கு அழைத்து வர முடியாது என்று சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். வழக்கு முடிவடைய குறைந்தது நான்கு மாதங்கள் வரை செல்லலாம். சந்தேக நபர் சார்பாக இலங்கையில் இருந்து வழக்கறிஞர் ஒருவர் துபாய் சென்றுள்ளதாகவும் அந்த அதிகாரி மேலும் கூறினார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
குற்றம் நிரூபிக்கப்பட்டால் ஐந்து கோடி ரூபாய் செல்வம் அதிரடி. இடியுடன் கூடிய மழை யாழ் மக்களுக்கு வெளியான அறிவிப்பு. அரச எதிர்ப்பு பேரணியில் பங்கேற்க மாட்டேன், காரணங்களை பகிரங்கமாக முன்வைத்து மஹிந்த. பேஸ்புக் பயன்படுத்தும் இலங்கை பெண்களுக்கு அதிர்ச்சி, படங்களை வைத்து நடக்கும் வியாபாரம். உத்தியோகபூர்வமாக ஒதுக்கப்பட்ட வாகனங்கள் நாமல் எடுத்துள்ள முடிவு. இந்திய பாகிஸ்தான் வெடிப்புச் சம்பவங்களினால் இலங்கைக்கு அச்சுறுத்தலா? யாழ்ப்பாணத்தில் வீடற்ற மக்களுக்கு அரசின் மகிழ்ச்சி செய்தி. இலங்கையில் கொலைகளை செய்பவர்களின் சொர்க்க பூமியாக மாறும் துபாய், தலைமறைவாகியுள்ள பதினைந்து பேர்.
இத்துடன் Tamilwin காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.